Equitas Small Finance Bank for convenient home banking. Sastra Chennai, படிக்க பெஸ்டான place. Admission open for UG and PG. Admission நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. MCR Pure Cotton Club, formals and casual shirts.
28/11/2024 பல்லடத்தில் நடந்தது. தோட்ட வீட்டில் குடியிருக்காங்க. 2 பேர் தான் குடியிருக்காங்க, அப்பா அம்மா தான். பையன் வந்து coimbatore ல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. இது மாதிரி 3 பேரும் இறந்து கிடக்குறாங்க அடிபட்டு. இறந்து போன செந்தில்குமாரோட செல்போனை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, ஐபோன் மிஸ்ஸிங். அப்புறம் 5.5 பவுன் நகை. 28/4/25 அன்னைக்கு நைட்டில் வந்து அவங்கள இதே மாதிரி கொலை பண்ணிட்டு அந்த அம்மா போட்டிருந்த வளையல் செயின் எடுத்துகிட்டு போயிறாங்க. 11 சவரன் திருடு போச்சு. காவல்துறை வந்து 12 தனிப்படைகளை அமைச்சு தேட ஆரம்பிச்சாங்க. இந்த வீடுகளில் எதுலையுமே சிசிடிவி கிடையாது, கிரில் கேட் கிடையாது, அலாரம் கிடையாது, நாய் கூட கிடையாது.
போலீஸ் எப்படி சார் இந்த கேஸை கண்டுபிடிச்சாங்க?
இதை விட இன்னொரு வினோதமான விஷயம், அந்த சீன்ல வந்து கைரேகை இல்லை. இவங்க பழைய குற்றவாளின்னு தெரியும். 9 மாசம் ஜெயில இருந்து அந்த வழக்குகளை நடத்தி விடுதலையாகி வெளியே வந்துட்டாங்க. என்னன்னா, இந்த குற்றவாளிகள் வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டான். ஒரு வாட்டி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா எந்த அட்ரஸ்ல இருந்தாலும் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தோடனே வீட்டை அங்கிருந்து மாத்திடுவான். ஏன்னா போலீஸ் நம்மளை தேடும். இவங்க மேலாடைகள்லாம் அங்க எடுத்து மடிச்சு வண்டியில வச்சிடறாங்க, கிளவுஸ் எடுத்து மாட்டிக்கிறாங்க, போன் இவங்களோட போன் அங்க வண்டியிலேயே வச்சிடுறாங்க, செருப்பு அங்கேயே விட்டுறாங்க. மண்வெட்டி இருக்கு இல்லையா, மண்வெட்டியில மரப்பாகம் கைப்பிடி இருக்குல்ல, அதை தான் ஆயுதமா பயன்படுத்துறாங்க. அதை பயன்படுத்தி தான் இவங்களை அடிச்சு கொல்றாங்க.
ஈரானிய கும்பல் மாதிரி இருக்காங்க. ஏன்னா பீகார்ல சேர்ந்தவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு பேசியிருக்கோம். ஆனா இவங்களாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களே இருக்காங்களே சார்.
ஆமா, நான் என்ன நினைக்கிறேன்னா இவங்க வந்து பார்ட் ஆஃப் the கேங்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன கொடுப்பாங்க
தூக்கு தண்டனை கிடைக்கும், ஆதாயத்துக்காக கொலை பண்றாங்க, இது திட்டமிட்ட கேங்கு.
சார்? நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்களை மட்டுமே குறி வச்சு இந்த கொலை கொள்ளை சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்குது சார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோடில் 2 பேரை கொலை பண்ணியிருக்காங்க வயசானவங்களை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பல்லடம் கேஸ்லேயும் இவங்க சம்மந்தப்பட்டிருக்கிறதா போலீஸ் ஒரு 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பற்றி சொல்லுங்க சார்.
முதியவர்கள் இவங்களை வந்து டார்கெட் பண்றாங்க. இப்போ இது நடந்ததுலாம் வந்து கொலை இல்லை, ஆதாய கொலை. கொலைக்கும் ஆதாய கொலைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒருத்தரை பிடிக்கல, ஒரு பிரச்சனை, மோட்டிவ் இருக்கு, அவங்கள தீர்த்து கட்டணும் அப்படின்னு நினைச்சு பண்றது கொலை, திட்டமிட்டு பண்றது கொலை. ஆதாய கொலைங்கிறது இவர் கொலை பண்ணிட்டு ஆதாயம் அடைகிறதுக்கு, இவனை கொலை பண்ணால் அந்த சொத்து நமக்கு கிடைக்கும், இவனை கொலை பண்ணால் இந்த நகை நமக்கு கிடைக்கும், இவனை கொலை பண்ணால் இந்த பணம் நமக்கு கிடைக்கும். அந்த பணத்தையோ நகையையோ ஆதாயத்தை நோக்கி கொலை பண்ணுறது, அதை ஆதாயம் கருதி பண்ணுறது, அது ஆதாய கொலைன்னு சொல்லுவாங்க. இது கொலையை விட பெரியதாக கருதப்படும். கொலை வந்து தான் இருக்க வழக்குகள்லேயே பெரிய வழக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கொலை வழக்கோட பெரிய வழக்கு என்னன்னா ஆதாய கொலை தான். இது இப்போ நீங்கள் சொன்னது இல்லை, ஆதாய கொலை. இந்த 2 வழக்குகளும். ஒரு வழக்கு வந்து 28/11/2024 பல்லடத்தில் நடந்தது. அதில் வந்து அப்பா அதாவது தெய்வ சிகாமணி, அலமேலு, அவங்க பையன் செந்தில்குமார், 3 பேரும் தோட்ட வீட்டில் குடியிருக்காங்க. 2 பேர் தான் குடியிருக்காங்க, அப்பா அம்மா தான். பையன் வந்து coimbatore ல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அடுத்த நாள் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அந்த ஊரில், அதை அட்டன் பண்ணதுக்காக வந்திருக்காரு. வந்தவருக்கு நைட்டு தங்கியிருக்காரு. காலையில் வந்து அவங்க அப்பா 6 மணிக்கு வந்து சவரம் செய்கிறவர் வர சொல்லியிருக்காரு, அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணுங்கிறதுக்காக, அவருக்கு சவரம் பண்ணதுக்கு. அவர் 6 மணிக்கு வந்து பார்த்தா இது மாதிரி 3 பேரும் இறந்து கிடக்குறாங்க அடிபட்டு. அதுக்கப்புறம் அந்த வழக்கில் வந்து தனிப்படை அமைச்சு ரொம்ப தேடினாங்க. பட் எந்த வகையிலையும் துப்பு எதுவும் கிடைக்கல. சிபிசிஐடிக்கு அந்த வழக்கை மாற்றிட்டாங்க. அதில் வந்து அந்த இறந்து போன செந்தில்குமாரோட செல்போனை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, ஐஃபோன், அது மிஸ்ஸிங். அப்புறம் 5.5 பவுன் நகை, அவங்க அம்மா போட்டிருந்த நகை, அங்கே உள்ள அந்த நகையை திருடி போயிருக்காங்க. அதுதான் அதில் நடந்தது. இந்த அடுத்த வழக்கு வந்து ஈரோட்டில் சிவகிரி மேல்கரையான் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. இதில் பாக்கியம், அவங்க வீட்டுக்காரர் பேர் ராமசாமி. இந்த 2 பேரும் அந்த பண்ணை வீட்டில் இருக்காங்க. அந்த பண்ணை வீட்டில் தூங்கிட்டு இருக்கப்போ 28/4/25 அன்னைக்கு நைட்டில் வந்து அவங்கள இதே மாதிரி கொலை பண்ணிட்டு அந்த அம்மா போட்டிருந்த வளையல் செயின் எடுத்துகிட்டு போயிடறாங்க. 11 சவரன் திருடு போயிடுச்சு. இதில் வந்து காவல்துறை வந்து 12 தனிப்படைகளை அமைச்சு தேட ஆரம்பித்தாங்க. அது ஐஜி செந்தில்குமார் அவங்க தலைமையில் தனிப்படை தீவிரமாக நடவடிக்கை எடுத்தாங்க. டிஎஸ்பி கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் டிஎஸ்பி, அவர் வந்து இதே மாதிரி வழக்குகள் 2021லேருந்து 24 வரைக்கும் அக்டோபர் மாதம் வரைக்கும் நடந்த 13 வழக்குகள் இதே மாதிரி முதியவர்களை எய்ம் பண்ணி கொலை பண்ண வழக்கு, ஆதாய கொலை. அந்த வழக்குகளை சம்பந்தப்பட்ட 12 பேரை கைது பண்ணி அவங்ககிட்ட இருந்து 39 சவரன் நகையை சீஸ் பண்ணி அவங்கள ரிமாண்ட் பண்ணாங்க. ஆனால் அடுத்த மாதமே தான் இந்த பல்லடம் கேஸ் நடந்தது. அதுக்கப்புறம் இந்த கேஸ் நடந்தது. இந்த வழக்குலையும் அவரை இன்வால்வ் பண்ணி அவங்க அந்த டீம் இது பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க தேடி பார்க்கையில இந்த 2 வழக்குகளையும் அந்த கால்வாய் அதை ஒட்டி உள்ள பண்ணை தோட்டத்தில் நடந்திருக்கு,
குறிப்பா அந்த தோட்டத்து வீட்டில தான் இந்த வசிக்கிற இந்த வயசானவங்களை மட்டும் டார்கெட் பண்ணி.
நடக்குது. ரெண்டுமே வயசானவங்க இருக்கிறவங்க இடத்துல நடக்குது. 2 வழக்குகளையும் ஒரே மாதிரி என்ன விஷயம்னா, வயதானவர்கள், பண்ணை தோட்டம், பக்கத்தில் காவாய், ஒரு வாய்க்கால் போகுது, பெரிய வாய்க்கால். அது போக அந்த வீடுகளில் எதுலையுமே சிசிடிவி கிடையாது, கிரில் கேட் கிடையாது, அலாரம் கிடையாது, நாய் கூட கிடையாது. சாதாரணமாக வந்து கிராமத்தில் எல்லாருமே வீடுகளில் நாய் வளர்ப்பாங்க. தெரு நாயே வந்து வீட்டில் வந்து செட்டில் ஆகிடும், சாப்பாடு போட்டால் அங்கேயே இருக்கும். அதை மாதிரி உள்ள நாய் குட்டி போட்டு அங்கேயே ஒரு 3-4 நாய் இருந்தால் கூட இது மாதிரி யார் வந்தால் இது பண்ணியிருக்கோம். ஆனால் அதுவும் கிடையாது. இதெல்லாம் கரெக்டாக எய்ம் பண்ணி அவங்க அடிக்கிறாங்க.
போலீஸ் எப்படி சார் இந்த கேஸை கண்டுபிடிச்சாங்க? ஏன்னா சிசிடிவி கிடையாது, நம்ம வீட்டில் ஒரு கிரில் கேட் கிடையாது, ஏன்னா செல்போன் கூட யாரும் அவங்க சுற்றி அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது, சிங்கிளா ரெண்டே பேர் தான் வசிக்கிறாங்க இல்லையா?
இதை விட இன்னொரு வினோதமான விஷயம், அந்த சீனில் வந்து கைரேகை இல்லை.
ஆ.
ரெண்டாவது, அந்த வீடுகளில் சிசிடிவி இல்லை.
ம்.
மூணாவது, அந்த இடத்துல அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்களோட செல்போன் தவிர வேற எந்த செல்போன் டவர் லொகேஷன் இல்லை.
ம்.
புரியுது.
ஒரு திருடன் வந்திருந்தான்னா அவனோட செல்போன் வச்சிருப்பான் இல்லையா, அப்போ அதுக்கு அங்கே லொக்கேஷன் காட்டும்ல, அது கூட இல்லை.
ஆ. அது கூட இல்ல.
ஆமாம், கடைசியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து காவல்துறை ரொம்ப தீவிரமாக நடவடிக்கை எடுத்து 5 கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்கக்கூடிய ஊர்களில் எல்லா ஊரில் உள்ள சிசிடிவி, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவியை இது பண்ணுறாங்க. இப்போ அரச்சலூர்னு ஒரு ஊர், அந்த ஊர்லேருந்து வெளியே ஒரு பைக்கு போகுது, பிளாட்டினா அப்படிங்கிற பைக்கு.
ம். ம். ம்.
அந்த பைக்கில் 3 பேர் போகிறாங்க. மிட் நைட்டில் வெளியே போகிறாங்க. அதிகாலையில் அதே பைக்கில் 3 பேர் திருப்பி உள்ள வராங்க. இதுதான் குழு.
இது ஒண்ணு மட்டும் தான்.
அதை வந்து அந்த சிசிடிவியில் பார்க்குறாங்க, நம்பர் தெரியல. அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, இந்த 5 கிலோமீட்டர் ரேடியஸில் யாருக்கிட்டெல்லாம் அந்த பைக் இருக்குது அப்படின்னு தேடுறாங்க.
ம்.
அப்படி பார்த்தா நிறைய இடங்களில் பார்க்குறாங்க, இவங்க அதில் பார்த்த பைக்கு கிடைக்கல.
ம்.
அப்போ காட்டு பகுதியில் தேடுறாங்க. அப்போ காட்டு பகுதியில் கொண்டு ஒரு இடத்துல மறைச்சி வச்சிருக்காங்க அந்த பைக்கு.
ம்.
இந்த பைக்கு எந்த சீனில் சிசிடிவியில் வந்தது இல்லையா அந்த பைக்கு, அதில் உள்ள நம்பரை வச்சு யார் ஓனர்னு பார்க்குறாங்க.
ஓகே. ம்.
அந்த பைக்கில் பார்த்தா டேங்க் கவரில் ஒரு ஃபோன் இருக்கு, கை கிளவுஸ் இருக்கு.
ம். Very close.
அப்போ காவல்துறைக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, சரி இதில் வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம் அப்படின்னு.
ம்.
அப்புறம் அந்த ஓனர் யாருன்னு பார்த்தா ஆச்சியப்பன் ஒருத்தர், அவருக்கு வயசு 52.
ம்.
இந்த ஆச்சியப்பனை பிக்கப் பண்ணுறாங்க. பிக்கப் பண்ணி ஆச்சியப்பனுக்கு யார் வேண்டப்பட்டவங்க, அப்புறம் கூட்டாளி யாருன்னு பார்த்தா அந்த வண்டியில் 3 பேர் வராங்கல்ல, ஒருத்தன் பேர் ரமேஷ், இன்னொருத்தன் பேர் மாதேஷ்.
ஓகே.
இந்த 2 பேரையும் தூக்குறாங்க. ரமேஷுக்கு வயசு 54, மாதேஷுக்கு வயசு 52.
ம்.
இந்த 3 பேரையும் தூக்கி முறைப்படி விசாரிக்கிறாங்க.
ம்.
விசாரிச்சா இவங்க கைரேகை எடுத்து பார்க்கல இவங்க பழைய குற்றவாளின்னு தெரியுது.
ஓ! ஆல்ரெடி இதே மாரி பண்ணியிருக்காங்க.
2015 காங்கேயத்தில் இவங்க பேர்ல 5 வழக்குகள் இருக்கு.
ஓகே.
அதில் அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் இருக்காங்க.
ம்.
9 மாசம் ஜெயிலில் இருந்து அந்த வழக்குகளை நடத்தி விடுதலையாகி வெளியே வந்துட்டாங்க.
ஓ! அந்த கேஸே முடிச்சுட்டு வெளிய வந்திருக்காங்க.
9 மாசம் உள்ள இருந்திருக்காங்க.
ம்.
காவல்துறை வந்து இவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு ஃபாலோ பண்ணாம விட்டாங்க.
ம்.
ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களோட நடவடிக்கை தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா காவல்துறைய பொறுத்தவரைக்கும் இந்த ரவுடிங்கள தான் சார் விசாரிக்கிறாங்க, ஃபாலோ பண்றாங்க. இந்த மாரி சரித்திர குற்றவாளிகள பார்க்கறாங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஆனா இந்த திருட்டு கேஸ்ல உள்ள போறவங்கலாம்
அதாவது நீங்க சரித்திர பதிவேடு அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது ரவுடிக்கும் இருக்கு, கேடிக்கும் இருக்கு.
ஓ!
கேடினா நோன் டெப்ரிடேட்டர். இதுல எப்படி A+ ஏ அந்த கேட்டகரி இருக்க மாதிரி அவங்களையும் இருக்கு.
ம்.
Suspect sheet, KD sheet, DC sheet, HO ஷீட்டுன்னு இருக்கு. ஹேபிச்சுவல் அபெண்டர் அப்படின்னா அவன் அதுக்குன்னு தனி ஒரு ஷீட்டு.
ம். ம்.
இந்த கேட்டகரி உள்ளவங்கள தான் அதில் வைக்க முடியும். அவன் தான் டாப் மோஸ்ட்.
ம்.
அவன் வந்து அந்த ஊர்ல இருக்கிறது வெளியூருக்கு போனான்னா சொல்லிட்டு போகணும் காவல்துறையில. அவன் ஹெச்ஓன்னு சொல்லுவாங்க, ஹேபிச்சுவல் அபெண்டர். டிசின்னா டோசியர் கிரிமினல்.
ம்.
அந்த டோசியர் கிரிமினல்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் தவிர 2-3 டிஸ்ட்ரிக்ட்ல போய் ஆப்ரேட் பண்ணக்கூடியவன்.
ம்.
கேடிங்கிறவன் நோன் டெப்ரிரேட்டர், ஒரு 3 வழக்கில் சம்மந்தப்பட்டிருந்தானா அவனுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க.
இவங்க எந்த கேட்டகரி சார்?
சஸ்பெக்ட் ஷீட் அப்படிங்கிறவன் வந்து கேஸ் இருக்கும், ஆனால் கன்விக்ஷன் இருக்காது, அவனுக்கு சஸ்பெக்ட் ஷீட் ஓப்பன் பண்ணுவாங்க.
ம்.
அவங்களையும் ஓப்பன் பண்ணி வச்சு பண்ணுவாங்க. இப்போ நம்ம ரவுடிகளை பற்றி தான் வெளியே தெரியுது பேசுகிறோம், ஆனால் அதே மாதிரி குற்றவாளிகளுக்கும் உண்டு.
ம்.
இதில் என்னன்னா, இந்த குற்றவாளிகள் வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டான். ஒரு வாட்டி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா எந்த அட்ரஸ்ல இருந்தாலும் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தோடனே வீட்டை அங்கேருந்து மாற்றிடுவான். ஏன்னா போலீஸ் நம்மளை தேடும், இதே மாதிரி வழக்குகள் எங்கே நடந்தாலும் தேடும் அப்படிங்கிறதுக்காக இடத்த இருப்பிடத்தை மாற்றிடுவான். அவன் இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிக்கவே முடியாது.
ம்.
அதுதான் அவங்கள்ட்ட உள்ள பெரிய கஷ்டம், கிரிமினல்ஸ் குற்றவாளிகளை பிடிக்கிறது. இன்னொரு விஷயம், பிடிக்க போனால் அசால்ட் பண்ணிட்டு ஓடிடுவான். ரவுடி கூட பயப்படுவான்.
யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டான். ஆ.
ஆனால் இந்த குற்றவாளிகள் இருக்கானே crime அக்யூஸ்டு, இவங்க வந்து காவல்துறையை அட்டாக் பண்ணிட்டு எஸ்கேப் போயிடுவாங்க.
ம்.
இது அவங்களோட மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷன்.
இப்போ அவங்கள பிடிக்க சொல்ல இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணாங்களா?
இப்போ அவங்கள 3 பேரையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி விசாரிச்சு இந்த கேஸை ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
ஒத்துக்கிட்டு இந்த நகைகளை ஞானசேகருங்கிற நகைப்பற்ற வச்சிருக்கவன்ட்ட கொடுத்து உருக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
இப்போ அவனையும் கைது பண்ணி அவங்கள்ட்ட இருந்து அந்த இன்காட் உருக்கப்பட்ட நகையை கைப்பற்றிட்டாங்க.
ம். ம்.
3 பைக்கு, 3 பேரோட பைக்கு, 2 இவங்க எதை யூஸ் பண்றாங்கன்னா வெப்பன் அப்படின்னு இவங்க பயன்படுத்தி இவங்க எப்படி பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆச்சியப்பன்கிறவன் வந்து இந்த தென்னந்தோப்பு இருக்கு இல்லையா, அந்த தென்னை மரத்துல இருந்து தேங்காயை பறிக்கக்கூடியவன்.
ம். ம்.
பறிச்சு போட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி அந்த இதை தேங்காயை மட்டும் வெளியே உரிச்சு எடுப்பாங்க இல்லையா, இந்த கூலி வேலை செய்கிறவன்.
ம். ஓ.
இதன் மூலமா இந்த தென்னந்தோப்புக்குள்ள போய் அங்க இருக்கிற முதலாளி இவங்க தானே தோட்டத்தில் இருக்காங்களா முதியவர்கள், அவங்கள பார்த்து அவங்ககிட்ட வேலை கேட்டு அவங்க வேலை கொடுத்து அப்போ பார்க்குறாங்க இங்கே யார் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு நாள் 2 நாள் அங்கேருந்து வேலை செய்கிறான். அப்போ இவங்களெல்லாம் நோட்டம் விடுவாங்க.
ம்.
நோட்டம் விட்டு அவனோட ஆட்கிட்ட சொல்லிடுறான். அவங்க இடத்துல ஃபர்தராக வேலை பண்ணாங்க. இப்போ இதில் ரமேஷ்ங்கிறவன் வந்து 10 நாள் வாட்ச் பண்ணியிருக்கான்.
ம்.
அந்த பக்கம் போகிறது வர்றது இது மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் தான் இவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க.
ம்.
இவங்க ஆப்ரேட் பண்ணல கைரேகை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக க்ளோஸ் மாட்டிக்கிறாங்க. இவங்க இந்த பைக்கில் போய் இந்த சம்பவ இடத்துல இருந்து 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே பைக்கை காட்டுக்குள்ளே நிறுத்திடுறாங்க.
ம்.
நிறுத்திட்டு அங்கே வந்து இவங்க மேலாடைகள்லாம் அங்கே எடுத்து மடித்து வண்டியில் வச்சிடுறாங்க.
ம்.
க்ளவுஸ் எடுத்து மாட்டிக்கிறாங்க. ஃபோன், இவங்களோட ஃபோன் அங்கே வண்டியிலேயே வச்சிடுறாங்க. செருப்பு அங்கேயே விட்டுறாங்க.
எந்த அடையாளமும் இருக்காது நமக்கு.
அங்கிருந்து தனியாக வெறுங்காலோட நடந்து அந்த காவாயில இறங்கி நடந்து வராங்க.
ம்.
இவங்க செலக்ட் பண்ற நாள் வந்து நள்ளிரவு, எந்த நேரம், அமாவாசையை ஒட்டி.
ஓ.
அப்போ எந்த இடத்துலையுமே யாரும் பார்க்க முடியாது.
ம். ம்.
இவங்க செலக்ட் பண்ணி வரக்கூடிய வழியில பப்ளிக்கோட செல்போன் இந்த இது இருக்குல்ல சிசிடிவி, அந்த சிசிடிவி இல்லாத இடங்களா பார்த்து கவர் பண்ணி அந்த இடத்துல வண்டியை விட்டு அந்த மாதிரி நடந்து வராங்க.
ம். ம்.
நடந்து வந்து இங்க வந்து அந்த மண்வெட்டி இருக்கு இல்லையா, மண்வெட்டியில மரப்பாகம் கைப்பிடி இருக்குல்ல, அதை தான் ஆயுதமாக பயன்படுத்துறாங்க.
ம். ம். ஓ.
அதை பயன்படுத்தி தான் இவங்களை அடிச்சு கொல்றாங்க. அடிச்சு கொல்லையில அங்கே திருடி நகையெல்லாம் எடுத்துடுறாங்க.
ம்.
செல்போன் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு செல்போனையும் இவங்க போட்டிருக்க துணியில ரத்தம் பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த உள்ளாடைகளையும் அந்த காவாயிலேயே போட்டுறாங்க.
ம். ஓ.
போட்டு மூழ்கி குளிச்சுட்டு போறாங்க.
ம்.
குளிச்சு போய் அங்கே வண்டியில் வச்சிருக்காங்களே அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு திரும்பி வந்துடுறாங்க. அப்படி வரையில தான் போகையிலையும் வரையிலையும் அதில் தெரியுது.
இவ்வளோ நாள் அவங்க மாட்டாம இருந்திருக்காங்க பாருங்க சார்.
ஆமாம், அதாவது காவல்துறை வந்து ரெண்டு விதமாக பண்ணிடலாம். ஒன்று, இது நடக்காமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கலாம்னு என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கிரிமினல்ஸை கம்ப்ளீட்டாக வாட்ச் பண்ணணும்.
ம்.
அவங்கள விடவே கூடாது. எந்த பக்கம் போனாலும் அவங்கள துரத்திக்கிட்டே இருக்குன்னு துரத்தி வாட்ச் பண்ணி எங்கே போனாங்க, ஏது போனாங்க, செல்ஃபோனை கூட மாற்றிடுவான்.
ம்.
அவனை வந்து எப்படியாவது கரெக்டாக அவனை வாட்ச் பண்ணணும்.
அவனுக்கு பர்மனண்டா ஒரு அட்ரஸும் எதுவுமே கிடையாது.
இவனை தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், இப்போ ஜெயிலேருந்து வெளியே வந்தான்ல, வந்ததுக்கப்புறம் எங்கே இருந்தான், ஜெயிலில் கொடுத்த அட்ரஸ் என்ன, இப்போ எங்கே இருக்கிறான், ஏது இருக்கான்னு சொல்லி வாட்ச் பண்ணணும். அதுக்கு ஒரு டீம் போட்டு வாட்ச் பண்ணி இவங்களோட நடவடிக்கை கண்காணிச்சிருக்கணும். ஒன்று, இந்த கேஸ் நடத்தியில அந்த கேஸில் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும் நீதிமன்றம் மூலம்.
ம்.
வாங்கியிருந்தா உள்ளே இருந்திருப்பான்.
ம்.
இது ரெண்டு. இந்த ரெண்டு போக மூணாவது, இப்போ சமீபத்தில் அந்த ஒரு 10வது மாதம் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதில் 12 பேர் உள்ளே இருக்காங்க இதே மாதிரி பண்ணக்கூடியவங்க. அது 13 வழக்குகள்.
ம்.
2021லேருந்து 24 10வது மாதம் வரைக்கும் 13 கொலைகள் இதே மாதிரி. அதில் 12 அக்யூஸ்ட் பிடிச்சிருக்காங்க. 39 நகை சவரன் சீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க உள்ளே இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ உள்ள போய் 7 மாதம் ஆச்சு. அந்த வழக்குகளை நடத்தி அவங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக தூக்கு தண்டனை ஏதோ தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
ம்.
அவங்க வெளியே வரக்கூடாது.
ம்.
இப்போ இவங்க இருக்காங்க இல்லையா, இதுல இந்த ஒரு வழக்கு வந்து நம்ம இதுல நேரடியாக ஈரோடு கேஸ் மட்டும் நம்மகிட்ட இருக்கு. அந்த பல்லடம் கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்க. இப்போ சிபிசிஐடி தான் அவங்களை கஸ்டடி எடுக்கணும்.
ம்.
எடுத்து அந்த நகையெல்லாம் சீஸ் பண்ணணும். இதுல ஆனந்த்னு ஒரு அக்யூஸ்ட் சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்றாங்க.
ம்.
அவனையும் அரெஸ்ட் பண்ணணும்.
ஏன்னா இந்த கேஸ்ல அவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ண சொல்ல பாத்தீங்கன்னா இந்த கேஸுக்காக மட்டும்தான் இவங்களை பிடிச்சிருக்கதா நான் நினைச்சோம். ஆனா இதுக்கு முன்னாடி 2 சம்பவங்களும் இவங்களே தான் பண்ணியிருக்காங்க.
ஏற்கனவே 5 வழக்குகள் 2015 5 வழக்குகள்ல ஜெயிலில் வந்திருக்காங்க காங்கேயத்துல.
ம்.
அதுக்கப்புறம் வெளியே வந்து பண்ணதுல இப்போ இந்த 2 வழக்குகள் தெரியுது. இந்த ஃபர்தராக அவங்களுக்கு கஸ்டடி எடுத்து விசாரிச்சது தான் மற்ற வழக்குகள் தெரியுது.
ம். ம். இதெல்லாம் ஒரு டெக்னிக்கா பார்க்க சொல்ல எல்லாருமே என்ன சொன்னாங்க, இது bavaria கேங் மாதிரி இருக்காங்க, இல்ல இந்த ஈரானிய கும்பல் மாதிரி இருக்காங்க, ஏன்னா பீகார்ல சேர்ந்தவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு பேசியிருக்கோம். ஆனா இவங்களாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களே இருக்காங்களே சார்.
ஆமா, ஏற்கனவே அந்த 12 பேர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அவங்களும் நான் என்ன நினைக்கிறேன்னா இவங்க வந்து ஏ பார்ட் ஆஃப் the கேங்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த 13 பேரை கொலை பண்ணாங்கல்ல, 12 பேர், அதுல விடுபட்ட ஆட்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எல்லாம் ஒரே டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்ணுவோம்.
ஒரே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
அது வந்து இப்போ இந்த முழு விசாரணையும் வந்து சிபிசிஐடி எடுத்து எடுத்து விசாரிச்சதுக்கப்புறம் தெரிய வரும்.
சார், இந்த மாதிரி இவங்க இவ்வளோ crime பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி 5 வாட்டி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இல்லையா சார்? இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன கொடுப்பாங்க சார்?
தூக்கு தண்டனை கிடைக்கும்.
ஆனா
ஏன்னா திட்டமிட்டு கொலை பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, ஆதாயத்துக்காக கொலை பண்றாங்க. இது திட்டமிட்ட கேங்கு, பக்கா பிளான் பண்றாங்க. அன்னைக்கு 10 மணி நேரம் உள்ள கரும்பு தோட்டத்தில் ஒளிஞ்சிருந்திருக்கான் அந்த ரமேஷ்ங்கிறவன், என்ன நடக்குன்னு பாக்குறதுக்கு. 10 நாளா அந்த பக்கம் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அப்போ அவன் பார்த்து சொல்றான், அவனுக்கு அடுத்த லைன்ல இருக்கவன் வந்து அதை வாட்ச் பண்றான். அதுக்கப்புறம் இங்க எக்ஸிக்யூட் பண்ணையில மூணாவது ஆளாக கொண்டு போறாங்க. ஆக இது பக்கா பிளான்.
இப்போ கிராமங்கள்ல வந்து சிசிடிவி கேமராலாம் இருக்காது இல்லையா சார்? இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்க மக்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்?
கிராமங்கள்ல இல்லைன்னு யார் சொன்னா? கிராமங்கள்லயும் கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அங்க இருக்க ஒவ்வொரு பிரைவேட் ஆட்களும் போட்டிருக்காங்க, வீடுகள்லயும் இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஊருக்கு வெளியே தோப்புல இருக்காங்க.
இந்த தோப்பு மாதிரி இருக்கிற விஷயம்.
இவங்க காவல்துறை என்ன பண்ணணும், இது மாதிரி இருக்கவங்க லிஸ்ட் எடுத்து இப்பதான் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, எடுத்து அவங்கள டியூட் பண்ணணும். 10,000 ரூபாய்க்கு இன்னைக்கு கேமரா கிடைக்குது. 4 கேமரா உள்ள ஒரு சிசிடிவி அந்த இதுக்கு வந்து 10,000 ரூபா தான். அதை இவங்க ஃபிக்ஸ் பண்ணணும். கிரில் கேட்டு போடணும், நாய் வளர்க்கணும், அலாரம் வைக்கணும். ஏதாவது ஒருனா அழுத்தாங்கன்னா ஒவ்வொன்று கத்தும் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி சில பாதுகாப்பு விஷயங்களை அவங்க வந்து நிச்சயமாக காவல்துறை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். காவல்துறை லிஸ்ட் எடுத்து நைட் ரவுண்ட்ஸ் போகல, பகலில் போகல எங்களை செக் பண்ணணும். எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட போய் பேசணும். இவங்க வீட்டில் பட்டா புக்கு போட்டுக்கணும். இவங்க வீட்டு போகல அங்கே போய் கையெழுத்து போடணும். காவல்துறையோட மூவ்மெண்ட் அங்கே அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி தவறு செய்கிறவங்க பயப்படுவாங்க. ஏன்னா இவங்க வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க. போலீஸ் அங்கே வராங்க, இவங்க கூட போலீஸ் கூட அவங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவங்க பண்ண மாட்டாங்க.
எல்லாம் வயசானவங்க சார், 73, 75.
அவங்க அப்படிதான் எய்ம் பண்ணுறாங்க. அவங்க திருப்பி அடிக்க முடியாது.
ம்.
இவங்களோட எய்ம் என்னன்னா, யார் திருப்பி தாக்க முடியாது, யார் யார் இவங்களுக்கு உதவி வர மாட்டாங்க, தனியாக இருக்காங்க.
ம்.
அந்த சூழ்நிலையை பார்த்துட்டு தான் நினைக்கிறாங்க. இந்த சம்பவங்களிலிருந்து பொதுமக்கள் தெரிஞ்சுக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்க வீட்டில் இருக்க முதியோர்களை தனியாக இந்த மாதிரி தோட்ட வீடுகளில் தங்க அனுமதிக்காதீங்க.
ம்.
அப்படி தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அங்கே வந்து எல்லா பாதுகாப்பு அம்சங்களும் இருக்கணும். சிசிடிவி இருக்கணும், நாய் இருக்கணும், கிரில் கேட் இருக்கணும், அலாரம் இருக்கணும். இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கணும். அங்கேயே பெர்மனண்டாக அவங்க இருக்கக்கூடாது. போகலாம், ஒரு நாள் இருக்கலாம், 2 நாள் வரலாம். அந்த அளவுக்கு பாதுகாப்பு முடிஞ்சால் செக்யூரிட்டி போட முடிஞ்சால் வசதி இருந்தால், ஏன்னா எல்லாருமே வசதியானவங்க தான், செக்யூரிட்டி இருந்தால் வாட்ச்மேன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணணும்.
ஏன்னா இந்த கேஸ்லயுமே பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடியே இறந்து போயிருக்காங்க சார். அவங்க சொந்தக்காரங்க இவங்களை ட்ரை பண்ணி பேச முடியலன்னு சொல்லதான் அவங்க வீட்டுக்கு வந்து அக்கம் பக்கத்துல விசாரிக்க சொல்லதான் செக் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அவங்க வீட்டு, அதாவது இவங்களோட பையன் வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோன் எடுக்கலை.
ம்.
அப்போ வந்து பக்கத்தில் இருக்க ஊரில் இருக்க சொந்தக்காரங்க சொல்லி அவங்க வந்து பார்க்குறாங்க.
ம்.
அப்போ வந்து பார்க்கலாம் இவங்க இறந்தது தெரியுது. அவங்க இறந்தது வந்து 2 நாள் கழிச்சு தான் தெரிய வருது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு கான்டாக்ட் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
இந்த மாதிரி வீடை தான் டார்கெட் பண்றாங்க.
ஆமாம், அவங்க டார்கெட் பண்ணி இது மாதிரி இன்னொரு விஷயம், இந்த மாதிரி இடத்துல வேலைக்கு வைக்கக்கூடியவங்க, வீட்டு வேலைக்கு வச்சாலும் சரி, தோட்ட வேலைக்கு வச்சாலும் சரி, இது மாதிரி தேங்காய் வெட்டுறதுக்கு வச்சாலும் சரி, களை வெட்டுறதுக்குனாலும் சரி, அவங்க யார், அவன் பின்னணி என்ன, எதுக்கு வரான் அப்படிங்கிறது தெரியாமல் பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ இவன் வந்து தேங்காய் வெட்டுறேன்னு சொல்லிட்டு தானே வந்தான், உரிக்கிறேன்னு சொல்லிட்டு தானே வந்தான், வந்து இருக்க சூழ்நிலை பார்த்து தானே பண்ணியிருக்கான்.
அதுதான் மெயின். ம். ஆமா சார். ம்.
அதனால அது வந்து நிச்சயமாக இதில் இந்த விஷயங்களில் வந்து பொதுமக்கள் அலர்ட்டாக இருக்கணும். காவல்துறையும் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு பீட் போகிறது, இவங்களை வாட்ச் பண்ணுறது, அந்த மாதிரி இது பண்ணணும். தவறு செய்கிறவங்களை பின்தொடரணும். நிச்சயமாக பின்தொடர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்கிறத நிச்சயமாக ஒரு டீம் ஃபாலோ பண்ணணும்.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Equitas Small Finance Bank for convenient home banking. கல்விக்கான சரியான தேர்வு சஸ்ட்ரா சென்னை. அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. MCR Pure Cotton Club, formals and casual shirts.